மோதி பாப்போமா?
மோதி பாப்போமா?
சரி, நீ சரியான ஆம்பளையா இருந்தா உன் பொண்டாட்டிக்கு பிறந்திருந்தா.
ஏய்.
சாரி, this what is this பட்டி கிடப்பாரு. உங்க அம்மாவுக்கு பிறந்திருந்தா.
எங்க அம்மாவுக்கு பிறந்திருந்தா.
டேய், மோதி பாப்போமா?
மோதி பாப்போமா?
நீ சரியான ஆம்பளை.
சரியான ஆம்பளை, வாடா பாப்பா.
எது வாடாவா? மரியாதை பேசுறியா? என்ன வாடாங்கிற? போட வாடான்னு சொல்லியா? அப்படி சொல்லியா? நான் வர்றேன். இந்த ஓட்டி சும்மா இந்த லேசு போட்டு ஆடுறது. நான்லாம் யார் தெரியுமா? எங்க அப்பாவோட பொண்டாட்டி மையன். எங்க அப்பாவோட பொண்டாட்டி மையன். Take it easy. I no problem. ஏ? என்னை பார்த்தா எப்படி தெரியுது? மீசை வச்சிருக்கேன். என்ன மீசை? வெள்ளை மீசை. இது இப்போ குரங்கு மீசை. ஆமா. ஏய், யாரு அப்படிங்கிறியா? எனக்கு அவர் நீ போகாதீங்க, உம்மால ஓகே. நான் வந்து.